அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் திரு வெற்றி தமிழன் அவர்களோட நேர்காணல் வந்திருக்கோம். வாங்க அவரிடம் கேட்போம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நம்ம பாத்தீங்கன்னா உங்க கட்சிக்குன்னு சொல்லிட்டு வந்து தேர்தல் ஆணையத்துல இருந்து அதிகாரப்பூர்வமா சின்னம் அறிவிச்சிட்டாங்க. இந்த சின்னத்தை பார்க்கும் போது யார் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும்.
ம்
இது வந்து எப்படி யோசிச்சு இந்த மாதிரி பிளான் நீங்க யோசிச்சீங்க?
இதுன்னா எப்படி யோசிக்கிறது? விவசாயி தான், பாமரன் மற்றும் தொழிலாளி எல்லாரும் யோசிச்சு தான் வச்சிருப்பாங்க.
இல்லைன்னா விவசாயிங்கிறது ஒண்ணு, அந்த சின்னத்தோட அந்த முகத்தை பார்த்தாலும் யாரோட முகம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இதுல வந்து ஏதாச்சும் இப்ப வந்து நீங்களே தயார் செய்து இது கொடுத்துருப்பீங்க. நீங்க தயார் செய்து ஒரு உங்களோட கட்சி தலைவரோட முகம் மாதிரி அப்படி இருக்கு. இது வந்து எப்படி தேர்தல் ஆணையம் ஒத்துக்குச்சு எடுத்த ஒண்ணுமே?
மூஞ்சி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது வந்து கட்சி தலைமை வந்து பல இதை கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு அவங்க ஒன்று இதே வேற மாதிரி இருந்தா கூட உங்களுக்கு எல்லா மூஞ்சும் ஒரே மாதிரி தான் தெரியும். விவசாயி எல்லா மூஞ்சுமே சட்டை இல்லாம காடு கழனியில வேலை பார்க்குறவங்க மூஞ்செல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால இது சீமானனுங்க விவசாயி தான். அதனால இது வந்து உங்களுக்கு வியப்பா இருக்கலாமே ஒழிய இது பாமரனுக்கு தமிழனுக்கு எல்லாம் வந்து இயற்கை தான்,
இப்ப பாத்தீங்கன்னா உங்க வந்து முதல் எலெக்ஷன்ல வந்து ரெட்டை மெழுகுவர்த்தி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விவசாயி, அதுக்கப்புறம் போன இடத்துல வந்து மைக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது நாலாவது சின்னம். இப்போ ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் ஒரு ஒரு சின்னத்தை கட்சி மாத்தி மாத்தி நீங்க இந்த சிம்பிள் வந்து மாறுது. அது எடுத்துன்னு போய் பொது பிளான் செய்ய ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இப்ப இந்த சின்னத்தை எடுத்துட்டு போய் சேர்த்து ரொம்ப சிரமமா இருக்குமா உங்களுக்கு?
வேற வழி இல்லை, அப்படிதானே போய் ஆகணும். இப்போ வந்து இந்த சின்ன சின்ன வந்து இப்போ நம்மளுக்கு எட்டு சதவீதத்துக்கு மேல வாங்கினதுனால நிரந்தரமா இருக்கும். அடுத்து நம்ம இதை வந்து நம்ம தொடர்ச்சி இன்னும் வாக்குகள் வாங்க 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 இதை அப்படியே கையில வச்சுக்கணும். அதனால போராட்டம் தான்.
அப்ப இருபத்தி ஆறு தேர்தல்ல இப்போ நீங்க எடுத்த அந்த இப்ப இந்த சிம்பிளை இப்போ மக்களோட சேர்த்துட்டீங்கன்னா இப்ப எட்டு சதவீத வாக்கு உங்ககிட்ட இருக்கு.
ம் ம்
இருபத்தி ஆறுல இந்த சிம்பிளை வச்சு ஒரு ஒரு சிம்பிள் நீங்க வாங்கும் போதும் வாக்கு சதவீதம் உயருது.
ம்
இந்த தடவை வந்து உங்களுக்கு வந்து காம்படிஷன் வந்து அதிகமா இருக்கும்.
ம்
இப்ப இந்த புது சிம்பிள் வந்திருக்கு விவசாயம், இதை வச்சு நீங்க எந்த அளவுக்கு ஓட்டு சதவீதம் வாங்குவீங்க? இல்ல சட்டமன்றத்து உள்ள அடி எடுத்து வைப்பீங்களா?
இதெல்லாம் மக்கள் தான் முடிவு பண்ணணும். இது வரைக்கும் நம்ம சட்டமன்றத்துக்குள்ள நாலஞ்சு தேர்தலை சந்திச்சோம், நம்ம வந்து எதுவும் போக முடியல. இடைத்தேர்தலும் பல தேர்தலுக்கு சந்திச்சிருக்கிறோம். மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இது. அப்படிதான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. இந்த திராவிட இரும்பெரும் கட்சிகள் வந்து பூதங்கள் வந்து தமிழ்நாட்டையும் தமிழர் நிலத்தையும் சீரழிச்சு சிக்கி சின்னாபனாமாக்கி சும்மா பேருக்கு ஆயிரம் ரூபா தரேன் அஞ்சாயிரம் ரூபா தரேன் இந்த மாதிரி வந்து இலவசங்களுக்கு நம்மளை ஏங்க விட்டுருக்குறாங்க. மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு இறுதி ஆட்டம் சில பேர் எதிர்கட்சி எல்லாம் சொல்லுது, இல்ல இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சி காலி, அதுக்கப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்றாங்க. அது உண்மையா?
அதுக்கு அவங்க சொல்றதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, விஜய் ஐயா ஆரம்பித்த கட்சி, அதுல இளைஞர்கள் கூட்டம் அதிகமா இருக்கு அப்படின்றதுனால அதனால வந்து இந்த ஓட்டெல்லாம் அங்கே போயிடும், இல்லை ஓட்டு மொத்தமா அவங்க அதிகமா வாங்கிடுவாங்க, நாம் தமிழருக்கு ஓட்டு அடி வாங்கணும். விஜயோட ஓட்டு வந்து நாம் தமிழர் அடி வாங்குதோ இல்லையோ, திமுக அதிமுக ஓட்டு தான் அடி வாங்கும், பக்த கோடிகள் ஓட்டு தான் அடி வாங்கும், கொள்கைக்காரன் ஓட்டு, புரட்சியாளன் ஓட்டு, களப்பணியாளர் ஓட்டு, சமூக சீர்திருத்தவாதிகள் ஓட்டுலாம் வந்து நாம் தமிழருக்கு தான் கட்டாயமா வரும்.
நீங்க விஜய்ன்னு சொல்றதுனால வந்து அதை சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன். இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில இருந்தோ சரி, இல்ல அவங்க சைடு இருந்தோ சரி, நீங்களும் அவங்க எந்த ஒரு இதுவும் பேசுறது விஜய் பத்தி, அவங்களும் வந்து நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு இதுவும் பேசுறது இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா வந்து விஜய் ஒரு சைடு நிக்கிறாப்புல, டிஎம்கே ஒரு சைடு நிக்குது, ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட கூட்டணி நிக்குது. இப்ப நீங்க வந்து ஏடிஎம் கூட கூட்டணி போயின்னு சொல்லி நிறைய தரப்பு வந்து சொன்னாங்க. ஆனா அது இப்ப வந்து இல்லைன்னு ஆயிடுச்சு. ஆனா இப்ப வந்து நீங்க வெற்றி பெறதுக்காக என்னன்னா, இப்ப நீங்க விஜய் கூட பேச்சுவார்த்தை நடத்துற மாதிரி ஒரு இது வந்து, இப்ப நீங்க விஜய் டிவிகே இந்த பாமக தேமுதிக எல்லாம் ஒரு கூட்டணியை அமைச்சு மத்தவங்க எதிர்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வருது. எந்த அளவுக்கு இந்த தகவல் வந்து உண்மை?
உண்மைன்னு இல்லை, எல்லாம் பேசுவாங்க கொள்ளுவாங்க. இப்ப தேமுதிக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க எல்லா கட்சியோட கூட்டணி பேசிட்டு இருக்கிறாங்கன்னா ஒரு ஒரு தேர்தல் எப்பயுமே தெரியும். கருணாநிதி ஐயாவோடையும் பேசுவாங்க, ஜெயலலிதா அம்மாவோடையும் பேசுவாங்க, பாஜகவோடையும் பேசுவாங்க, வேற எந்த கட்சி தனியா நிற்கிறதோ எல்லாரோடையும் பேசுவாங்க. இந்த முறை அவங்க பேசுவாங்க. அது அவங்க கட்சியோட வியூகம் அப்படிதான் அவங்க வச்சிருக்கிறாங்க. நம் நம்ம கிட்ட வந்திருப்பாங்கன்றதெல்லாம் தெரியாது. விஜய் வந்து அவர் வர்றப்ப அண்ணன் வரவேற்றாரு. ஒரு தமிழ் ஒரு தமிழன் வரான், புதுசா ஒருத்தன் வரான், ஒரு புது புது என்ன சொல்ல ஒரு மாசு இல்லாத ஒரு அமைப்பு அப்படின்னு நினைச்சாரு அண்ணன். ஆனா வந்த உடனே அவங்க வந்து யாரு எதிர்க்கிறாங்களோ இல்லையோ அவ்வளோ கோடி செலவு பண்ணி அவ்வளோ பெரிய மாநாடு போட்டு எவன் பேரையும் சொல்ல துப்பு இல்லாம அண்ணனை வந்து மறைமுகமா நக்கல் பண்ணிட்டு போறதுனால தான் நம்மளுக்கு வெறுப்பாகி, இன்னொரு பக்கம் திராவிடம்னு நம்ம இந்த திராவிடத்தால வீழ்ந்தோம்னு நம்ம இப்பதான் கட்டி கூப்பாடு போட்டு கொஞ்சம் கழுத்தை நெரிக்கலான்னு ஏறி வந்துட்டு இருக்கிறப்ப திராவிடம் ஒரு கண்ணுன்றப்பதான் அவர் நம்மளுக்கு வந்து கொள்கை ரீதியா நம்மளுக்கு எதிரியானார். அதனால நம்மளுக்கு வந்து விஜயா இருக்கட்டும், தேமுதிகவா இருக்கட்டும், இவங்க கடைசி இப்ப விஜய் வந்து இவ்வளவு தூரம் பேசுறாங்களே, தனிச்சு போட்டிடுறான்னு இன்ன வரைக்கும் தெளிவு தெளிவு கூட அறிவிக்கல. இல்லை இன்ன இந்த இன்ன இந்த கட்சிகளோட தான் கட்டாயமா கூட்டணி வைப்போம், இல்லை இந்த கட்சிகளோட கட்டாயம் கூட்டணி வைக்க மாட்டோம்னு இன்ன வரைக்கும் அறிவிக்கல.
இல்ல, அவர் வந்து மாநாட்டிலே வந்து அந்த தன்னிச்சுங்கிற அந்த மைண்ட் செட் அவருக்கு இல்ல. அப்ப என்ன சொன்னோம்னா, யார் கூட்டணி வந்தாலும் ஏத்துப்போம், கூட்டணி ஆட்சி உறுதின்றாரு. அதுல இருந்தே தெரியுது அவர் கூட்டணி தான் ஏற்பாடு பண்றாரு. அவர் வந்து ஏடிஎம்கே கூட போறதா ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. ஆனா பிஜேபி அவங்க கூட சேர்ந்ததுனால இந்த கூட்டணி இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஆனா இப்ப வந்து அவர் வந்து உங்க கூட வர மாதிரி நீங்களும் ஒரு இணைய போறீங்க, கூட வந்து பாமகவும் வந்து இணைய போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் பேச்சு அடிபடுது.
இல்ல இல்ல அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதுக்கான காரணம் இதுதான் சொல்றேன். அண்ணன் வரவேற்றாரு, அது பார்த்தா இவங்க அவங்க அவங்க அவங்களே அதை குளிச்சு அவங்களே அள்ளி போட்டுக்கிட்டாங்கன்னு தான் விஜயை பத்தி யோசிக்கணும். விஜய்க்கு கூட்டம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம், அவருக்கு மண்டையில ஏதாவது அரசியல் சரக்கு இருக்கணும், அரசியல் கருத்துக்கள் இருக்கணும், அது இல்லை. அதனால அவர் பல பேர் பேச்சை கேட்டுட்டு அவர் இந்த கூட்டத்தை நம்பி இறங்குறாரு. அதான் ஒரு ஒரு ஏதோ ஒரு ஊடகத்துல பேசினது ஒரு சின்ன காணொலி மட்டும் வந்துச்சு. அது கட்சி இல்லை, அது வந்து இன்ஃபுளுன்சியல் மார்க்கெட்டிங் அப்படின்னு யாரோ ஒருத்தர் நெறியாளர் பேசுற மாதிரி. அதுதான் உண்மை. மார்க்கெட்டிங் தான் பண்றாங்க. அவங்க கட்சி கொள்கை அரசியல் மயமாக்கம் பண்ணாங்கன்னா ஒரு பெரிய படையா உருவாக்கலாம் அவங்க.
இருபத்தி ஆறுல வந்து இப்ப நான்கு முனை போட்டியா இருக்கு. இப்போ ஒருவேளை விஜய் அவர்கள் தனியா நிக்கிறாங்க, நீங்க தனியா நிக்கிறீங்கன்னா, நீங்க ஒரு சைடு, விஜய் அவர்கள் ஒரு சைடு, ஏடிஎம்கே கூட்டணி ஒரு சைடு, டிஎம்கே ஒரு கூட்டணி சைடு. இந்த நான்கு முனை போட்டியில எவ்வளவு வாக்கு சதவீதத்தை உங்களால எடுக்க முடியும், எவ்வளவு எம்எல்ஏ சீட்டுகளை உங்களால எடுக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல,
நான்கு முனை போட்டுனா ஓட்டு வந்து பிரியும், பிரியறத எவ்வளவு நீங்க எடுப்பீங்க உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு? இருபத்தி ஆறுல
மக்களுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டா நம்ம தான் சொல்ல முடியும், மக்கள் தான் அதை தீர்மானிக்கணும். பாஜக கூட்டணி, பாஜக வந்து மனித குல எதிரின்னு நம்ம எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறோம். அது எல்லாமே உண்மை, எல்லாருக்கும் ஊரறிஞ்சது. தமிழ்நாட்டுல தமிழர் நிலத்துல இந்த திராவிட போலிகள் வந்து மேம்போக்க அரசியல் பண்ணாலும் தமிழ் தமிழர் நிலத்துல வந்து பாஜக இன்னும் வேறு ஊன்ற முடியல. அந்த பாஜக சாத்தானோட கூட்டணி வச்சிருக்கிற அதிமுக இல்ல கூட போய் சேர போற பாமகவோ இல்ல எந்த கட்சிக்கோ வந்து தமிழர் நிலத்துல இடம் இல்லை, அது உறுதியா தெரிஞ்சிடும். எடப்பாடி அவர்கள் போன தேர்தலிலேயே வந்து இருபது சீட்டை கொடுத்துட்டு முதலமைச்சராகிற வாய்ப்பை விட்டுட்டு போயிட்டாரு. இன்னும் நூறு இலையில ஒரு ரெண்டு மூணு சதவீதத்துல தான் அவருக்கு அந்த பதவி போச்சு. அந்த அடுத்த ஆட்சிக்கு அமைக்க முடிய முடியாம முடியாம போச்சு. அதை உணராம திரும்ப கொத்தடிமையா இவர் செஞ்ச ஊழலை காட்டி ஒரு குடும்பியை பிடிச்சி இருந்ததுனால போய் வந்து எடப்பாடி விழுந்துட்டார். அவரோட சேர்ந்து எந்த கட்சிகள் விழுதோ அது கட்டாயம் வீழ்ந்துடும். திமுக நாங்க தான் திராவிடம், நாங்க தான் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி பேசி ஆயிரம் ரூபாய் தரோம், அது தரோம், இது தரோம்னு சொல்லி இப்ப கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, விபச்சாரம் என்னென்னமோ நடக்குது. எல்லாமே வந்து யாருக்கும் ஒரு உரிமையை தான் எத்தனையோ பேர் சொல்றாங்க. பட்டா கொடுக்குறாங்க, பட்டா ஏற்கனவே ஒருத்தனுக்கு இருக்கிறப்பட்ட நில நிலத்துக்கு வந்து இன்னொருத்தனுக்கு அது கொடுக்குறாங்க. என்ன ஒரு நிர்வாக சீர்கேடு எல்லாம் பண்ணிட்டு அவங்க குடும்பம் தனி மனித விளம்பரம் அப்படின்னு இருக்கிறாங்க. இதை மக்கள் புரிய ஆரம்பிச்சால் பாஜகவுக்கு வராது, பாஜக சார்ந்த கூட்டணிக்கு வராது. விஜய் விஜய் கூட்டணின்னு வச்சுக்கோ, விஜய் கூட்டணியில தனியா நிற்கிறாருன்னா கூட அவரோட ரசிகர் மன்ற மனப்பான்மை, சேரை உடைக்கிறது, கத்துறது, கூப்பாடு போடுறது, நடுரோட்ட சாலையை மறிக்கிறது, பொதுமக்களுக்கு இடையூறு கொடுக்கறது, இந்த அரசியல் தானா அவங்களுக்கு அடிவாங்கும் வாக்கு அரசியல் வரப்ப. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த திமுக அரசியல வந்து இவன் வந்து நம்மளை காக்குறான், நம்மளை பாதுகாக்கிறான், கிறிஸ்தவர்களை பாதுகாக்கிறான், இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறான், தமிழ் மொழியை வளர்க்குறான். அதுக்கு ஏதாவது ஒரு தகுந்த ஆதாரத்தை மக்கள் யோசிச்சு அவங்களுக்கு திமுக கொடுத்துச்சுன்னா பரவாயில்ல. மும்மொழியை மும்மொழியை எதிர்க்கிறோம், இருமொழியை தான் ஆதரிக்கிறோன்றாங்க. சிபிசி பள்ளிக்கூடத்தை ஏன் அனுமதிச்சாங்க தொடக்கத்துல? சிபிசி பள்ளிக்கூடங்கள்ல அதிகபட்சமா நடத்துறது யாரு? சிபிசி மட்டும் மும்மொழி இல்லையா? எல்லா தமிழை தவிர அங்க எல்லாமே வந்து இடத்துல வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க குடும்பமும் அதுல நிறைய நிறைய பள்ளிக்கூடங்கள் நடத்துது. அப்ப இவங்களுக்கு தேவைன்னா எல்லாம் பேசிப்பாங்க. வாய் வழியா தமிழர்களை உசுப்பேத்தி விட தெருக்கல்ல வீதியில இறங்கி களமாடுறதுக்காக தமிழர்களை பயன்படுத்துவாங்க. அதுக்குதான் நீட்டு தேர்வை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை ஒன்றும் செய்ய முடியாம, ஆனா வந்து இந்த வரைக்கும் வந்து நாங்க ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்ப இஸ்லாத்து மக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் நாங்க பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கான சிறப்பு உரிமையான டெட்டு தேர்வு தகுதி தேவையில்லை, ஆசிரியர் நியமனத்துல சிறுபான்மையர் பள்ளிக்கூடங்கள்ல மத சிறுபான்மை பள்ளிக்கூடங்கள்னு இருந்ததை இப்ப டெட்டு தேர்வு தேவைன்னு சொல்லி சங்கி, இந்த திராவிட சங்கி வந்து இந்த திராவிட மாடல் சங்கி வந்து அது தேவைன்னு சொல்லி வலுக்கட்டாயமா கொண்டு வந்துட்டாங்க. அப்ப அந்த சிறுபான்மை பள்ளிக்கூடங்கள் கல்லூரி நிறுவனங்களுக்கு வந்து நடத்துற அந்த இஸ்லாத்திய கிறிஸ்தவர்களுக்கு வந்து அவங்களுக்கான அந்த அதிகாரம் உரிமை போயிருச்சு.
தன் சார்ந்த மக்களை, தன் சார்ந்த மக்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்கறத வந்து காலங்காலமா இருந்துச்சு. அது கருணாநிதி ஐயா டெட்டு கொண்டு வரப்ப இருந்துச்சு, ஜெயலலிதா அம்மா இருக்கிறப்ப இருந்துச்சு, ஓபிஎஸ்சி இபிஎஸ் எடப்பாடி எல்லாரும் இருக்கிறப்ப இருந்துச்சு. இப்ப இந்த ஸ்டாலின் இந்த திராவிட சங்கி வந்தோடனே அதை எடுத்துட்டாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு ஒரு கிறிஸ்தவர்களும் ஒரு ஒரு இஸ்லாமியர்களும் இவங்களை வாக்கு வங்கி இவங்களா. இப்ப ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் திருமாவளவன் மூலமா ஒட்டுமொத்த குத்தகையா போய் திமுகவுக்கு போடுறாங்க. இது மூணு தான். ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள், சோக்கால்டு தலித் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஓட்டு, கிறிஸ்தவர்கள் ஓட்டு, இஸ்லாமியர்கள் ஓட்டு, இதுதான் திமுக வந்து ஜெயிக்குது. வேற எந்த சூத்திரமும் கிடையாது. இது இந்த மூணு பேரும் உணர்ந்துட்டாங்க அப்படின்னா, வேங்க வயல்ல தண்ணியில எவன்டா பிய கலந்தது, மலத்தை கலந்தது, அதை கண்டுபிடிக்க இம்பிட்டு நாளாடா ஒரே சமூகத்தை ஆளை போட்டிருக்கீங்களே, என்ன ப- பஞ்சாயத்து அப்படின்றத அந்த மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த நாலாண்டு ஆட்சியில இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தலித் மக்களுக்கு எந்த ஒரு சாதிய வன்கொடுமையும் நடக்கலையா? தலித் பெண்களுக்கு, ஒடுக்கப்பட்ட பெண்களுக்கு எந்த ஒரு பாலியல் தொல்லையோ இல்ல கொடுமைகளோ பாலியல் வன்புணர்ச்சி எதுவுமே நடக்கலையா? அதை எதிர்த்து ஏதாவது உக்கிரமா நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? பெரியாரு, அம்பேத்கர்னு பேர் சொல்றவங்க ஏதாவது எடுத்திருக்கிறாங்களா? இல்ல. அப்போ இந்த மூணு மக்களும் யோசிக்க வேண்டியது, ஒண்ணு ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒண்ணு கிறிஸ்தவ மக்கள், ஒண்ணு இஸ்லாத்து மக்கள். நம்மளுக்கு இந்த நாலு வருஷத்துல இந்த திமுக திராவிட மாடல் ஸ்டாலின் ஆட்சி என்ன செஞ்சிச்சு இவங்க யோசிச்சுட்டாங்கன்னா நாம் தமிழர் தான் வெல்லும்.